அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பானு சப்தமி. பானு அப்படின்னா சூரியன், சப்தமி அப்படின்னா ஏழாவது நாள். சூரிய பகவானுக்கு உகந்த திதி சப்தமி திதி. சூரிய பகவானுக்கு உரிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு தினம்தான் பானு சப்தமி. வருடத்துக்கு ரெண்டு முறையோ மூன்று முறையோ அதிகபட்சம் ஒரு நான்கு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான சேர்க்கை தான் இந்த பானு சப்தமி. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாளை நாளை தினம் நம்ம சூரிய பகவானை நம்ம சொல்லுகின்ற எளிமையான முறையில் நீங்கள் வழிபாடு பண்ணாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, பெயர், அந்தஸ்து, உயர்ந்த பதவி, அரசு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கும்னாலும் நிச்சயமாக கிடைக்குங்கிறது தான் ஐதீகம். ஏன்னா இந்த பானு சப்தமி நாளில் நம்ம என்ன வழிபாடுகள் செஞ்சாலுமே நமக்கு ஆயிரம் மடங்கு பலன்கள் நிச்சயம் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஒரு தீப வழிபாடு, தான வழிபாடு, மந்திர வழிபாடு எல்லாத்துக்குமே ஒரு அதீதமான ஒரு சக்தி இருக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போ நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். பானு சப்தமி அன்னைக்கு யார் ஒருத்தங்க சூரிய பகவானை நம்ம வணங்கி வழிபடுறோமோ, இல்லை சின்னதான ஒரு நமஸ்காரம் பூஜைகள் பண்ணுறோமோ, நிச்சயமாக நமக்கு இந்த கிரகணனால நம்ம வழிபட்டால் என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குமோ அப்படிப்பட்ட ஒரு உச்ச பலன்கள், ஆயிரம் மடங்கு பலன்கள் கிடைக்குங்கிறது தான் ஐதீகமாக இருக்குது. நாளை தினம் உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் புனித நீராடலுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இது மாதிரியான அதுவும் நமக்கு இந்த உத்தராயண புண்ணிய காலம் தை மாதம் வந்து சூரிய பகவானுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு மாதம். அப்படிப்பட்ட தை மாதத்தில் நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பானு சப்தமி நாளில் நம்ம சூரியனை வந்து முறையாக வழிபாடு பண்ணுறது, இல்லை வந்து ஏதாவது புனித நீராடுறது, இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா நமக்கு நல்லபடியான ஒரு புண்ணிய காலத்துக்கு ஒரு இணையான பலன்கள் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம். நான் அதுவும் நம்ம சாதாரண வழிபாடு பண்ணாலே புண்ணியம் கிடைக்கும்னு சொல்கிறோம். அதை முறையாக சில வழிபாடுகள் செய்கிறப்ப நமக்கான முற்பிறவிக்கான ஏதாவது கர்மாக்கள் இருக்குன்னா அந்த கர்மாக்கள் எல்லாமே குறைந்து குடும்பத்துக்கு நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திர வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அப்படி இப்படி அபூர்வமாக வரக்கூடிய இந்த ஒரு நாளில் உங்களால் முடியுங்கிற பட்சத்தில் ஒரு சமுத்திரம் இல்லாட்டி ஒரு ஆற்றங்கரை, கடல்லையோ ஒரு ஆறுலையோ நீங்கள் போய் நம்ம போய் குளிச்சுட்டு வர்றது விசேஷம். அப்படி அங்கே போய் குளிக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க நம்முடைய வீட்டிலையே நீங்கள் எந்த தண்ணி, சுடு தண்ணி, பச்சை தண்ணி, எந்த தண்ணியாக இருந்தாலுமே அந்த தண்ணியில் ஓம் அப்படின்னு உங்களுடைய கையால், வலது கையால் ஓம் அப்படின்னு எழுதிட்டு நீங்கள் இந்த ஒரு விசேஷமான மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. கங்கேச யமுனா சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரும். கங்கேச யமுனா சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவிரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரும், இந்த ஒரு மந்திரம், அதாவது இந்த தன் இந்த மந்திரமானது அந்த நீரில் இருக்கக்கூடிய சகல புண்ணிய தீர்த்தங்களுமே நம்ம குளிக்கின்ற நீரில் இறங்கி வரணும், அருள் புரியணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நம்ம எப்படி ரத சப்தமிக்கு ஏழு எருக்க இலைகளை வச்சு பண்ணோமோ அதே மாதிரி உங்களுக்கு முடியுங்கிற பட்சத்தில் ஏழு எருக்க இலைகளை வச்சுட்டு அதில் அட்சதை வச்சு நீங்கள் கிழக்கு நோக்கி பார்த்து நீராடுறது வந்து விசேஷம். இதே மாதிரி இந்த பானு சப்தமி நாளையும் நம்ம நீராடலாம். அப்படி முடியாதவங்க சும்மாவாச்சும் இப்படி ஓம்னு எழுதிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் நீராடிக்கோங்க. நீ குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமேட்டு உங்களுடைய பூஜை அறையில் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு சூரிய பகவான் உங்களோட வீட்டு மா மொட்டை மாடி பால்கனி எங்கே சூரிய பகவான் நமக்கு தெரிகிறாரோ அந்த இடத்துல நின்று சூரிய பகவானை மனசார நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். நாளைய தினம் சூரிய பகவானுக்கு சக்கரை பொங்கல் நிவேதனமாக வைக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இப்போ எங்களுக்கு இது மாதிரியான வழிபாடுகள் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நீங்கள் அங்கே போனீங்கன்னா நவகிரக சன்னதியில் சூரிய பகவான் இருப்பார் பார்த்தீங்களா? அவருக்கு சூரியகாந்தி பூக்கள், செம்பருத்தி பூக்கள் இல்லாட்டி வேறு ஏதாவது பூக்கள் கொடுத்து அங்கே போய் தீபம் ஏற்றி வழிபடுறதுங்கிறது இன்னும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமே நாளைக்கு செய்யக்கூடிய தானம் தாங்க. அதாவது ஒரு கிரகண வேளையில் நம்ம தானம் பண்ணால் நமக்கு வந்து பல மடங்கு பலன்கள் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி தான் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பானு சப்தமினால் நீங்கள் செய்யக்கூடிய தானமானது ஆயிரம் மடங்கு பலன்கள் நிச்சயம் கொடுக்குங்கிறது நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு சூரிய பகவானுக்கு உரிய தானம் என்னன்னா கோதுமை தான். அது வந்து முழு கோதுமையாவோ இல்லை கோதுமையால் செய்த உணவுகளோ ஏதாவது ஒரு மூணு பேருக்கு, ஐந்து பேருக்கு, ஏழு பேருக்கு இல்லாட்டி ஒருத்தருக்காச்சும் அந்த கோதுமையால் ஆன அந்த உணவுகள் வந்து ஒரு ரொட்டி பண்ணி கொடுக்கலாம். இல்லாட்டி ஒரே ஒரு கைப்பிடி கோதுமை மட்டும் எடுத்துகிட்டு கையோட ஒரு பறவைகளுக்கு கொஞ்சம் லைட்டாக நீங்கள் ஊற வச்சிங்கன்னா கொஞ்சமாக சாஃப்டாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஒரு பறவைகளுக்கு போய் நம்ம காக்கைக்கு குருவிக்கு போய் நீங்கள் வச்சுட்டு வந்தால் கூட அது மிகப்பெரிய ஒரு புண்ணிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி நம்ம கோதுமையால் ஆன ரொட்டிகள் ஏதாவது ஒரு சப்பாத்தி இல்லை வேறு என்ன உங்ககிட்ட ப்ரெட்டு என்ன இருக்கோ நம்ம கையில், அப்படி கோதுமை பண்டங்களை வந்து ஒரு காக்கைக்கு இல்லாமல் ஒரு நாய்களுக்கு இல்லை வேறு யாருக்காச்சும் உங்களால் முடியுங்கிற பட்சத்தில் அந்த உணவுகள் செஞ்சு கொடுக்கறது, இப்படி தானங்கள் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பலன்கள் கொடுக்கும். இப்படிலாம் நம்ம செய்வதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் தடைகள் இருக்கோ அந்த எல்லா தடைகளும் நீங்கும், எல்லா வகையிலும் காரிய வெற்றி உண்டாகும். குறிப்பாக நம்முடைய கண் பார்வைகள் வந்து நல்லபடியாக கண்ணு தெரியறது, நமக்கு வந்து பார்வை கோளாறுகள் இருந்தால் கூட அதை நிவர்த்தி ஆகிறது. என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலுமே நமக்கு சூரியனை நம்ம வணங்க வணங்க நமக்கு பார்வை நல்லா நல்லா பிரகாசமாக தெரியும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. அதை வந்து நம்ம நாளைக்கு ஒரு நாள் தான் செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. டெய்லி காலையில் நீங்கள் எழுந்திரிச்சு காலை நேரத்தில் சூரியன் உதயமாகுது பார்த்தீங்களா, அப்போ சூரியனை பார்த்து ஓம் நமோ ஆதித்யாய நமக, இது வந்து இந்த ஒரு மந்திரத்தை நம்முடைய குழந்தைகள் படிக்கிற பசங்க வீட்டில் இருக்காங்க, அப்படின்னா குழந்தைகளை வச்சு நீங்கள் வந்து சொல்ல, சும்மா ஒரு கைகால் முகம் கழுகி பல்லு மட்டும் தேய்ச்சிட்டு வந்து குழந்தைங்க சும்மா அந்த சூரியனை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபடுறப்ப எல்லா வகையிலையும் ஒரு உயர்வு, முன்னேற்றம், படிப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஏதாச்சும் ஒரு தடைகள் இருக்குது, அது எல்லாமே விலகி அந்த பசங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்ல பிரகாசமாக இருக்கும். அதே மாதிரி வேறு ஏதாவது கிரக கோளாறுகள் நமக்கு இருக்குன்னா கூட அந்த கோளாறுகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சக்தி இந்த சூரிய வழிபாட்டுக்கு இருக்குது. நாளை தினம் மறக்காமல் செய்ய வேண்டிய ஒரு தீப வழிபாடு. நாளை தினம் எப்போ நீங்கள் சூரிய பகவானை பார்த்து நீங்கள் வணங்குறீங்களோ அந்த நேரத்தில் எருக்க இலைகள் எல்லா இடமும் ரோட்டோரத்தில் எல்லா இடமும் நம்ம மேக்ஸிமம் இந்த எருக்க இலைகள் பார்ப்போம் பார்த்தீங்களா. ஆனால் எருக்க இலைகளை ஒன்றே ஒன்று மட்டும் பறிச்சுக்கோங்க. பறிக்கிறப்ப அதனுடைய பால் மட்டும் கொஞ்சம் விஷத்தன்மையாக இருக்கும். அதை மட்டும் பார்த்து கையில் காலில் படாமல் நல்லபடியாக நல்லா சுத்தப்படுத்திட்டு ஒரே ஒரு எருக்க இலை மட்டும் எடுத்துட்டு அதில் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் மட்டும் விட்டுட்டு தீ பஞ்சுத்திரி போட்டு ஒரு தீபம் நீங்கள் சூரிய பகவானை மட்டும் பா சூரியனை வேண்டி மனசார வேண்டி உங்களுக்கு என்ன தடைகள் இருக்குது அந்த தடைகள் எல்லாம் விலகுவதற்கு, நல்லபடியான ஒரு உயர் பதவிகள் கிடைப்பதற்கு. ஏன்னா நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸை வந்து எழுதுகிறாங்க. நல்ல ஒரு உயர்ந்த பதவிக்கு போகணும், உயர்ந்த ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு அரசியலாக இருக்கட்டும், இல்லை நல்ல ஒரு அரசியலை புகழ் பெற்று வரணும், அப்படி எல்லா வகையிலையும் பெயர் புகழ் பதவி அந்தஸ்து யாருக்கெல்லாம் முன்னேற்றம் வேணுமோ இந்த எருக்க இலையில் ஒரு நல்லெண்ணெய் மட்டும் விட்டுட்டு நீங்கள் ஒரு தீபம் மட்டும் சூரிய பகவானை பார்த்து கிழக்கு முகமாக ஏற்றிட்டு ஓம் நமோ ஆதித்யாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இல்லாட்டி சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். இல்லாட்டி ஆதித்ய ஹிருதயம், நாளைக்கு அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் ஆதித்ய ஹிருதயம் உங்களால் முடியும்னா தாராளமாக உட்காந்து படிங்க. இல்லாட்டி யூடியூப்லேயோ கூகுளையோ நீங்கள் காதால் கேட்டால் கூட போதுங்க, நமக்கு எல்லா விதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நமக்கு அந்த சுபிக்ஷங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பானு சப்தமி நாளை யாருமே தவற விடாதீங்க. எளிமையான முறையில் நம்ம சொல்லுகின்ற அந்த மந்திரங்கள் சொல்லி நீங்கள் வந்து வீட்டில் குளிச்சுட்டு இது மாதிரி தீப வழிபாடு வீட்டில் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் பலவித நன்மைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த பதிவானது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் நமோ ஆதித்யாய நமக அப்படிங்கிற அற்புதமான சூரியனுடைய மந்திரத்தை பதிவிடுங்க. சூரிய பகவானுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.